திருவண்ணாமலை துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக மூன்று தினங்கள் மின் நிறுத்தம் மின்வாரிய செயற்பொறியாளர் சரவணன் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மேற்கு கோட்டத்திற்கு உட்பட்ட துணை மின் நிலைய பாதைகளில் பராமரிப்பு பணிகள் நடைபெற இருப்பதால் நாளை திங்கட்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதியும், செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதியும், புதன்கிழமை இருபத்தி நான்காம் தேதியும் ஆகிய மூன்று நாட்கள் காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை மின் நிறுத்தம். இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை குபேர நகர் பகுதிகள் கலஸ்தாம்பாண்டி, முத்தரசம்பூண்டி, நாத்தாம்பூண்டி, சி ஆண்டாப்பட்டு, பழைய நெல்லிமேடு, நல்லவன்பாளையம், முருகர்பாளையம், கீழ்ச்செட்டிப்பட்டு, சாத்தனூர் அணை குடியிருப்பு உள்ளிட்ட பகுதிகளில் மின் நிறுத்தம் செய்யப்படும். இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை ரத்னா கார்டன், வட ஆண்டாப்பட்டு, கிருஷ்ணா நகர், வேங்கிக்கால் காவலர் குடியிருப்பு, துரிஞ்சாபுரம் புதூர், அத்திப்பாடி, பேரையம்பட்டு, வானாபுரம், மலப்பாம்பாடி, நெல்லிக்குப்பம், எடத்தனூர், சாத்தனூர் அணை குடியிருப்பு பகுதி, மெய்யூர் திரிமூர்த்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மின் நிறுத்தம் செய்யப்படும். இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகில் உள்ள பகுதிகள் முத்தரசம்பூண்டி, தென்னகரம், நாத்தாம்பூண்டி, சி ஆண்டாப்பட்டு, புது நெல்லிமேடு, பழைய நெல்லிமேடு, கூடலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மின் நிறுத்தம் செய்யப்படும்.